Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்துல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாத்திரை என்றால் என்ன? சரி, அதற்கான பதிலை பார்ப்பதற்கு முன்னாடி வந்து ஒரு எடுத்துக்காட்டோட பார்த்துடலாம். என்னுடைய அலுவலகத்துல பணிபுரியும் நண்பர் ஒருவர் வந்து அவருடைய பள்ளி பருவத்துல பரீட்சையில வந்து அவருடைய வினாத்தாளை எடுத்து பார்க்கும்போது ஒரு கேள்வி இருந்தது தமிழ் இலக்கணத்துல, மாத்திரை என்றால் என்ன? அவருக்கு உண்மையிலே வந்து அதற்கான பதில் தெரியல. ஏன்னா படிக்காம வந்துட்டாரு. அந்த கேள்விக்கான பதிலை அவர் படிக்காம வந்துட்டாரு, இல்லை ஞாபகம் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஏதாவது ஒன்று எழுதுனா தானே மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது இந்த உடலை உடல்நிலையை சரி செய்வதற்காக என்னோட அம்மா இரவில் தூங்கும்போது தண்ணீருடன் கலந்து என்னை முழுங்க செய்வார், சொல்வார். உடனே அடுத்த நாள் எனக்கு அந்த உடல்நிலை சரியாகிவிடும், அதுதான் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து எழுதி வச்சார். அதை பின்னர் படித்து விட்டு அவர் ஆசிரியரிடம் அடிவாங்கிய கதைகள் வேற. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். உண்மையிலேயே தமிழ் இலக்கணத்துல மாத்திரை என்றால் என்ன? நம்ம எழுதுற எழுத்துக்கள் ஆலிருந்து அக்கு வரைக்கும் மொத்தமாக ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இது மட்டும் இல்லாம அந்தந்த மொழியில் இருக்கின்ற எழுத்துக்கள், அந்த எழுத்துக்கள் ஒலிப்பதற்குரிய கால அளவு, ஒரு எழுத்து வந்து எந்த அளவிற்கு ஒலிக்கிறதோ அதன் நேரம், அதன் கால அளவு தான் வந்து மாத்திரை. எதனால இதை மாத்திரை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அதாவது நம்ம சிலர் சொல்லி பார்த்திருப்போம், அவன் மாத்திரம் இதை பண்ணிட்டான், இவன் மாத்திரம் இதை பண்ணிட்டான், அதை மாத்திரம் அங்க கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த குறிப்பிட்ட அளவை சொல்வதற்காக மாத்திரம் என்ற ஒரு தமிழ் சொல் வந்து வார்த்தை வந்து அப்ப இருந்தது. அந்த மாத்திரம் அதிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் வந்து இந்த மாத்திரை. அப்போ ஒரு எழுத்து ஒலிப்பதற்குரிய இந்த கால அளவு அதுதான் வந்து மாத்திரை. இங்க பாருங்க, எழுத்துக்களை ஒலிப்பதற்குரிய கால அளவு மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கான ஒரு அளவீடு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாத்திரைக்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது இரண்டு இருக்கு எடுத்துக்காட்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து கண் இமைக்கும் நேரம், இந்த கண் இமைக்கிறோம் இல்லையா, அது ஒரு மாத்திரை. அதே மாதிரி கை நொடிக்கும் நேரம், அது வந்து ஒரு மாத்திரை. முன்னாடியெல்லாம் வந்து அந்த அளவீடுகள் அதற்கான அந்த கருவிகள் இல்லாதனால இந்த இரண்டை தான் வந்து அவர்கள் ஒரு மாத்திரையா வந்து கருதினார்கள், அளவீடு வச்சிருந்தாங்க.
சரி, அப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எழுத்துக்கள் ஒலிப்பதற்குரிய கால அளவு அதுதான் வந்து மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. மாத்திரைக்கான அந்த அளவினை வந்து இந்த கண் இமைக்கும் இந்த நேரம், கை நொடிக்கும் நேரம், இதை எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ளலாம். சரி, எதற்கெல்லாம் வந்து எவ்வளவு மாத்திரை என்பதை இப்ப எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். நீங்க பார்த்துக்கோங்க. உயிர்குறில், உயிர்மெய் குறில், இதுக்கெல்லாம் வந்து ஒரு மாத்திரை. இந்த ஆ, இ, உ, ஏ, ஓ அதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து எழுத்துக்களுக்கும் ஒரு மாத்திரை. அதோட சேர்ந்து இந்த மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்துக்களா மாறுது இல்ல, கா, ஞா, சா, ஞா, டா, நா அதெல்லாம் அதற்கும் ஒரு மாத்திரை. அப்போ உயிர் குறில் எழுத்துக்களுக்கும் உயிர்மெய் குறிலுக்கும் ஒரு மாத்திரை. சரி, இரண்டாவது உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். உயிர் நெடில் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஏழு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த உயிர் நெடில் எழுத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அதனோடு தொடர்புடைய உயிர் மெய் நெடில் எழுத்துக்கள் ஆ கூட்டல் இக், கா, ஞா, சா, ஞா, டா, இந்த உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள், இதுக்கெல்லாம் வந்து இரண்டு மாத்திரை. மூன்றாவது பாருங்க, மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்துக்கள், அக்கு இருக்கு, அக்கண்ணா இருக்கு இல்லையா, ஆயுத எழுத்து, இதுக்கெல்லாம் வந்து அரை மாத்திரை. இது மட்டும் இல்லாம அந்த தமிழ் இலக்கணத்துல அந்த குட்டிய லுகரம் படிச்சோம் இல்லையா, அந்த லுகரம், குட்டிய லுகரம், இதற்கெல்லாம் வந்து அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள், ஆயுதம், குட்டிய லிகரம், குட்டிய லுகரம், இதற்கெல்லாம் வந்து அரை மாத்திரை. அடுத்தது ஔகார குறுக்கம். ஔனா நமக்கு வந்து இரண்டு மாத்திரைன்னு தெரியும். அது குறைந்து ஒலிக்கும் போது ஒன்றரை மாத்திரை. ஔகார குறுக்கத்துக்கு ஒன்னரை மாத்திரை. அடுத்தது ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் வந்து ஒரு சொல்லோட முதல், இடை, கடைசியில வரும். அதனால அந்த இரண்டு மாத்திரையில இருந்து எப்படி குறைக்கும், ஒன்ன ஒன்னரை, ஒன்னு, அரை அப்படின்ட்டு அந்த மூன்று அளவுகள்ல ஒலிக்கும். அடுத்தது ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் பார்த்தாச்சுல. அடுத்தது ஆயுத குறுக்கம். ஆயுதத்துக்கு அரை மாத்திரைன்னு சொல்லியிருந்தோம். அந்த அறையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இப்போ கால் மாத்திரை. அவ்வளவுதான். ரொம்ப அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். மாத்திரை என்றால் என்ன? அந்த எழுத்துக்களை ஒலிப்பதற்குரிய கால அளவு மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடைய அந்த அளவை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கண்ணிமைக்கும் நேரம், கை நொடிக்கும் அந்த நேரம், இதுதான் வந்து ஒரு மாத்திரை.
எதற்கெல்லாம் வந்து எவ்வளவு மாத்திரை அப்படின்னு பார்க்கும்போது குறி உயிர்க்குறிலுக்கும் உயிர்மை குறிலுக்கும் ஒரு மாத்திரை, உயிர் நெடிலுக்கும் உயிர்மை நெடிலுக்கும் இரண்டு மாத்திரை, மெய் ஆயுதம் குட்டியலுகரம் குட்டியலுகரத்துக்கு அரை மாத்திரை, ஔகார குறுக்கத்திற்கு ஒன்னரை மாத்திரை, ஐகார குறுக்கத்திற்கு ஒன்னரை ஒன்று அரை மாத்திரை, கடைசியாக ஆயுத குறுக்கத்திற்கும் மகர குறுக்கத்திற்கும் கால் மாத்திரை. நண்பர்களே, இந்த மாத்திரை பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.